அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆடி மாதம் குட் ஆர் பேட் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகிறது, ஆடி மாதம் நற்பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது கெடு பலன்களை கொடுக்க போகிறதா என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் சாதகமாகவும் அதே சமயம் சில கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு அமைப்பிலும் வலம் வருகின்றன. எனவே எப்படி பார்த்தாலும் ஒரு மாதம் முழுவதும் பூரண நன்மை பெறுவது என்பது நிச்சயம் சாத்தியமற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த மாதத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை வைத்து நன்மை நிறைந்த மாதமா அல்லது தீமை நிறைந்த மாதமா என துல்லியமாக கணக்கிட முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் ஆடி ஐந்தாம் தேதி அன்று வித்யாகரகரான புதன் மூன்றில் தைரியஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது சற்று நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் நுழைகிறாருங்க. ஆடி பதினாறாம் தேதி முதல் சுகஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதி வருவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் நல்ல மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பதால் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீத நன்மை நிறைந்த மாதமாகவும் அதே சமயம் முப்பது சதவீத தீமை நிறைந்த மாதமாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் ஜென்மராசியில் முழு சுபகிரகமான குரு வீற்றிருக்கிறார். இது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்புதான். அவரோடு செவ்வாய் இணைந்து ஜென்மராசியில் சங்கமமாகியிருக்கிறாருங்க. இதுவும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த இரு கிரகநிலைகளின் இணைவு ஒரு மங்கள யோகம் என்பது சில சிரமங்களை தவிர்த்தாலும் கூட ஜென்மராசியில் இரு கிரகநிலைகளும் ஆதிக்கம் செலுத்துவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரான புதனும் வக்ரம் பெறுவது நிச்சயம் சாதகமற்ற ஒரு சூழலை தான் உருவாக்குகிறது. இந்த மூன்று கிரகநிலைகளை தவிர பல கிரகநிலைகள் மீதியுள்ள அத்தனை கிரகநிலைகளும் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. சந்திரன் ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் மிகவும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது முதன்மை மற்றும் ஆதியும் அந்தமுமாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வலுவாக நிலை கொண்டிருக்கிறார். சூரியன் நிலை கொண்டிருப்பது நிச்சயம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியினுடைய அமைப்பும் சுகஸ்தானத்தில் நுழைவது பல்வேறு வகையில சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. முற்பகுதியில் சூரியனுடன் தைரியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் சூரியனின் ஆட்சி வீடான சுகஸ்தானத்திலும் நுழைவது ரிஷபராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட பணிகளில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழலையும் காரிய வெற்றியை உறுதிப்படுத்துவதோடு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது நிச்சயம் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராகு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றில் வலுவாக வெற்றிருக்கிறார்.
கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் குருவின் சுப பார்வை அதீதமாக கேதுவின் மீது பதிவதால் பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதி நுழைவது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியாக இருந்தாலும் கூட குரு செவ்வாயினுடைய இணைவும் நல்ல மாறுதலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் தடையின்றி பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கொடுக்கல் வாங்கலில் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. புதிய தொழில் துவங்குதல், தொழிலுக்கான மூலதனத்தை அதிகப்படுத்துதல் போன்ற அனைத்து விதமான பணிகளிலும் இந்த தருணத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் உண்டு. வீடு மாறுதல், இடம் மாறுதல் போன்றவற்றை சந்தித்தாலும் கூட குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சனி ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெறுவது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட கர்மஸ்தானத்தில் தான் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்துல தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான சூழல் உண்டு. தொழில சரிவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை விழிப்புணர்வுடன் எதிர்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உத்தியோகம், தொழில் ரீதியாக விரைந்து வருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராகு லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். ராகுவினுடைய அமைப்பு நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல பக்க பலமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக ராகு பார்க்கப்படுகிறாருங்க. எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகளை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது இந்த ஆடி மாதத்தில் மிக சிறந்த நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். வித்யாகரகரான புதன் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெறுகிறாருங்க. ஆடி ஐந்தாம் தேதி முதல் வக்ரம் பெற்று ஆடி இருபத்தி எட்டாம் தேதி வரை வக்ர நிலையிலே நீடிக்கிறார். அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. சில குழப்பங்களும் அதோடு மட்டுமல்லாது ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என சங்கிலி தொடர்போல் குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே சற்று நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக தேவைப்படுகிறது. கல்வி ரீதியான பணிகளில் அவசரம் காட்ட வேண்டாம். சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஆனால் இதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆடி பதினாறாம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பொதுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் நுழைகிறாருங்க.
எனவே நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிலைமை சீராகுவதோடு மட்டுமல்லாது சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பொது வாழ்வு மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பும் மனநிறைவும் நிறைந்து பெறுவதற்கான சூழலும் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த வேளையில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனும் சிறப்பாக இருக்கிறாருங்க. எனவே முதன்மை கிரகங்களுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறது. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் குழப்பம் இல்லாமல் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. இதிலும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆடி அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஆடி பெருக்கென்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளலாம். பல்வேறு வகையான புதிய காரியங்களை அந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொண்டால் நிச்சயம் அவை உங்களுடைய வாழ்வில் செழுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த ஆடி மாதம் முழுவதும் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து தடைகளும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.